இந்த காலத்துல உள்ள அம்மா அப்பாலாம் காசு பணம் கொடுக்குற புள்ளையதான் மதிக்கிறாங்க. காசு பணம் கொடுக்காத புள்ளைக்கு மரியாதை கிடையாது. ஆனா அந்த காசு பணம் கொடுக்காத புள்ள என்னைக்காவது நீ ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கும் போது ரத்தம் கொடுக்கும். உங்க கூட ஆஸ்பத்திரியே வந்து பத்து நாள் கிடக்கும். சம்பாதிக்கிற புள்ள அப்படி இருக்காது. சம்பாதிக்காத புள்ளதான் உங்க கூட கடந்து தீ முத்திராண்டி உங்க கூடயே இருக்கும். ஒரு மாசம் நீ காசு கொடுக்கலாம் உனக்கு மரியாதை கிடையாது. ஒத்த வாயில டென்ஷன் கூதியா வருது எனக்கெல்லாம். சுயநலம். உயிரில்லாத பணத்துக்கு அவ்வளவு மரியாதை. உயிரோட இருக்க நமக்கு ஒரு மரியாதை கிடையாது. அம்மாளம் அப்படியே எனக்கு ப்ரெஷர் மண்டையை பிச்சுக்கிட்டு போகுதுங்க. என்னைக்காவது நமக்கு பத்து ரூபா வந்து நமக்காக யோசிக்க மாட்டோம். பெத்தவங்களுக்கு செய்யணும், பெத்தவங்களுக்கு செய்யணும். நம்ம நம்ம தமிழ்நாட்டு அம்மா அப்பாக்களுக்கு ஒரு விஷயம், காரம் உப்பு அதிகம் சாப்பிடுவாங்களா, சூடு சொரண மான வெக்கம் மட்டும் அதிகமா இருக்கும். எது இருக்கோ இல்லையோ, உடுத்த உடை இருக்கோ, திங்க சோறு இருக்கோ, ஆவுன்னா வந்து ஒருத்தர் நிக்கிறதுக்கு ஆள் இருக்கோ இல்லையோ, சூடு சொரண மான வக்கம் மட்டும் முன்னாடி வந்து ஆடும். அப்படியே ஈகோ. ஏன்னா அவங்க காரியம் ஆயிடுச்சுல நம்மளால நம்மளால அவங்க எல்லாம் கைப்பற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையில்ல, நம்ம அதுக்கப்புறம் தொட்டதுக்கெல்லாம் கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தங்கிற மாதிரி பேசுவாங்க. மனிதாபிமானம்னு ஒன்ன கொடுத்து சைக்கோ பூதியா அந்த ஆண்டான் வச்சுட்டான். கோட்டு கிழிச்சுக்கிட்டு கட் அண்ட் ரைட்டா ரூல்ஸ் போட்டு வாழ தெரியல. அழிச்சிட்டு நமக்குன்னு யோசிக்காம நிக்கிறோம். காசு பணம் கொடுக்குற பிள்ளைக்குதான் மரியாதை. மனசாட்சியோட அன்போட அம்மா அப்பா என்னாச்சுவோ அதை வரம்பான்னு கூட நித்து நொட்டுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. <laughs>